மேடத்துக்கு வணக்கம் பண்ணு.
வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க அந்த மேடத்துக்கு. இங்கே பாருங்கம்மா.
அங்கே பாரு, அங்கே பாரு. சரவணா.
சரவணா,
சரவணா மேடம், மேடம் பாருங்க.
சரவணா, சரவணா, இங்க பாருங்க.
இங்கே பாரு ராஜா. மேடம் மேடம் கூப்பிட்றாங்கம்மா.
சரவணா, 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 வணக்கம் சரவணா.
கை கை காட்டுங்கம்மா. ஆமா, அதான் அதான். வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
ஆமா, வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? நீங்கம்மா
நான் பக்கத்து வீட்டில் இருக்கேம்மா. எங்க?
உட்காரு. நல்லா உட்கார்ந்துருக்காரா?
உட்காந்துருக்காமா, நல்லா உட்காந்துருக்காமா.
நீங்க ஒரே தெருவில். ஓ, நீங்க எல்லாம் சப்போர்ட்டிவா இருக்கீங்க.
ஒரே தெரு.
ஆமாம் மேடம்.
எத்தனை வருஷமா இருக்காங்க அவங்க அங்க?
அவங்க எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து இருக்காங்க.
அப்படியா?
இவங்கெல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்கம்மா. நான் அந்த தாம்பரம் வரும்போது இவங்கெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க.
அப்படியா?
நாங்கள் பிறந்த பிறகுதான் இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு.
அப்படியா? நீங்க கல்யாணம் ஆகி அங்கே இருக்கீங்களா?
ஆமாம் மேடம்.
ஓ, உங்க பையனா அது?
எங்கள் தங்கச்சி பையன்.
பரவாயில்ல, உங்களெல்லாம் ரொம்ப பாராட்டணும்.
மேடம், எனக்கு மனசில் இருக்கிறது ஒன்று சொல்லிட்டு வா. நம்ம வெளியே போய் சாமியெல்லாம் போய் பார்ப்போம் மேடம். ஆனால் உண்மையிலேயே அந்த அம்மா சாமி. ஒரு 46 வயசில் இந்த ஒரு குழந்தைய காப்பாற்ற எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுங்களா? எனக்கெல்லாம் ரொம்ப மன உளைச்சல். அதனால அந்த குழந்தைக்கு அவனுக்கும் பொண்ணு பார்க்குறாங்க, இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்குமான்னு சொல்லிட்டு அவனுக்கும் பொண்ணு வந்து இருக்கல. அவனுக்கு வந்து பிடிசி டிரைவராக இருக்கார். என்ன ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு வேலை வரல. அந்த அம்மா போய் வெளியே சொல்ல முடியல. தம்பிக்கு கல்யாணம் ஆகணும் மேடம். அப்படி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நாங்கள் இந்த இடத்துலயே வந்து கூட பண்ணிவிடுவோம். ரொம்ப அந்த அம்மாவால் சொல்ல முடியல மேடம்.
அவங்களால சொல்ல, ஏன்னா அவங்களுக்கு ஏஜ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு அப்புறம் யார் அவங்கள பார்த்துக்க முடியும் அதுன்ற ஒரு கேள்விக்குறி வரும் இல்லைல்ல.
யார் பார்த்துப்பாங்க?
உங்க பேரு?
ரியாஸ்.
ரியாஸ். அப்சல்யூட்லி எனக்கு பேச்சே வரல ஆக்சுவலி.
பேச்சு வரல.
நீங்களெல்லாம் அவங்க கூட அவர் கூட போய் விளையாடுவீங்களா?
ஆ போவோமா, ஆ போவோம், பார்த்து போவோம் வீட்டில்.
பார்த்துப்பீங்க, தெருவே பார்த்துக்கோம் இல்லையா இந்த மாதிரி?
ஆமாம்,
சரவணா ரொம்ப பிடிக்குமா?
ஆ
எல்லாருக்கும் சரவணா ரொம்ப பிடிக்குமா?
ஏன்னா அவருக்கு ஏஜ் தான் 46. ஸோ ஆனால் அவர் குழந்தையாக தான் இருக்குது, 7 month பேபியாக தான் இருக்கு.
சரி அம்மா, ஒரு வாட்டி கல்யாணம் ஆகி புருஷனோட வாழாம அப்படி இருந்தா கூட உங்களுக்கு ஓகே
பரவாயில்ல மேடம், பரவாயில்ல.
அதை கூட எதிர்பார்க்குறோமா? அப்படி வந்தா கூட ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிறோமா நாங்க.
இல்ல? அப்படி நிறைய பொண்ணுங்க இருக்காங்கல்ல, நல்ல பொண்ணுங்களா இருப்பாங்க,
ஆமா
அதான் மேடம்.
ஆனா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அங்க வாழ்க்கை நல்லா இருக்காது.
ஆமா, பரவாயில்லையா செந்தில்?
உங்களுக்கு அது பரவாயில்லைங்களா? அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.